Thulir Organic செந்திலின் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு புது ப்ராடக்டை இந்த இடத்துல அறிமுகப்படுத்துகிறோம். Thulir rosemary glow hair oil அப்படிங்கிறத நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது என்ன அப்படின்னா ரோஸ்மெரி இலைகள் தான் முக்கிய பங்கு வகிக்குது. இது பொடுகு வர்றதை தடுக்குது, முடி உதிர்வை தடுக்குது, அது மட்டும் இல்லாத டென்ஷனை குறைக்குது இது. அடுத்து மாயிஞ்சி. மாயிஞ்சியினுடைய மனமும் நம்மளுக்கு மன அமைதியை கொடுக்கும். வேம்பாலம்பட்ட முடி வளர்ச்சிக்கு உதவும். அடுத்து வெட்டிவேர் சேர்த்துறோம். வெட்டிவேர் நல்ல குளிர்ச்சியை ஏற்படுத்தும். ஆவாரம்பூ என்ன பண்ணும் அப்படின்னா முடியினுடைய வேர்க்கால்களை உறுதிப்படுத்தும். அடுத்து செம்பருத்தி சைனிங்கை கொடுக்கும். மஞ்சள் வந்து சேர்த்துறோம். மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிருமி நாசினியாக செயல்படும். இது இல்லாமல் ரெண்டு மூணு பொருள் வந்து நம்ம சேர்த்துறோம். இது எல்லாமே நம்ம தோட்டத்தில் எழுபது சதவீத பொருட்களை விளைய வைக்கிறோம். விளைய வச்சதை சோலாரில் தான் காய வைக்கிறோம். சோலாரில் காய வச்சு டைரெக்டாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வடைச்சட்டியும் அடுப்பும் வாங்கி க்ளோ ஆயில்னு காய்ச்சி கொடுக்கறது கிடையாது. இதுக்குன்னு பிரத்யேகமாக ரோஸ்டர் மிஷின் வந்து வாங்கியிருக்கிறோம். அந்த மிஷின் தான் இந்த மிஷின். இதில் தான் நம்ம வந்து இந்த மூலிகைகளை போட்டு காய்ச்சி கொடுக்குறோம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெம்பரேச்சர் வந்து தொண்ணூறு டிகிரி தான் நம்ம செட் பண்ணுவோம். என்ன டெம்பரேச்சர் வைக்கிறோமோ அந்த டெம்பரேச்சரில் தான் இருக்கும். அப்போ தான் அந்த பொருள் நம்ம போடுற மூலிகை பொருட்களுடைய மனமும் மருத்துவ குணமும் வெளியில் போகாது. நம்ம அடுப்பில் காய்ச்சும் போது பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஹீட் ஆகும். எல்லாம் ஒன்று கருகு, தீ, மணங்கள், மருத்துவ குணங்கள் எல்லாமே வெளியில் போயிடும். இந்த ரெண்டு ப்ளம்மண்ட்டையும் உள்ளுக்குள்ள ஆயிலோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த தேங்காய் எண்ணெய் இல்லை, அது பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஆயில் வந்து தனி அறையில் இந்த பார்டரில் உள்ளுக்குள்ளே இருக்கும். இந்த ஆயில் வந்து என்ன பண்ணும், ஐம்பது லிட்டர் இதுக்குள்ளே இருக்கும். இந்த ஆயில் வந்து இது வழியாக போய் உள்ளுக்குள்ளே ரொட்டேட் ஆகி மறுபடியும் இந்த வழியாக உள்ளே வரும். இந்த ஆயில் வந்து சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ தான் ஒரே அளவு நம்ம என்ன டெம்பரேச்சர் வைக்கிறோமோ அந்த டெம்பரேச்சர் அப்படியே மெயின்டைன் ஆகும். அப்படி டெம்பரேச்சர் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற ரோஸ்மெரி, ஆவாரம்பூ, செம்பருத்தி, மஞ்சள் இது எல்லாமே உள்ளது உள்ளபடி மருத்துவ குணங்கள் அனைத்துமே நம்ம போடுற எண்ணெய்க்குள்ள பாண்டிங் ஆகும். டெம்பரேச்சர் அதிகமாக போச்சுன்னா நம்ம போடுற மூலிகைகள் எல்லாம் ஆவியாகி வெளியே போயிடும். கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு டிகிரி நம்ம வந்து செட் பண்ணியிருக்கிறோம். கரெக்டாக மெயின்டைன் ஆகி மூலிகைகள் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே இந்த எண்ணெய்க்குள்ளே இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இதே வடச்சட்டியில் வச்ச அடுப்பாக இருந்தால் நல்லா எண்ணெய் வந்து நேரம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கும். அந்த மூலிகைகள் எல்லாம் ஆவியாக ஆரம்பிச்சிருக்கும். அதில் இருக்கிற மனம், மருத்துவ குணம் எல்லாமே ஆவியாகும். இது பாருங்க, அழகாக சுற்றிட்டே இருக்கு. கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. அந்த மூலிகைகள் எல்லாமே இதுக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். உங்களுக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னா Thulir Organic dot co அதுக்குள்ள போனீங்க அப்படின்னா நிறைய இப்படி வந்து ஆஃபரோட போயிட்டு இருக்கு. தேவைங்கிறவங்க Thulir Organic dot co வெப்சைட்டுக்குள்ள போய் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கங்க.